அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். பொன்முடி அவர்கள் அமைச்சர், அவர் வந்து ஊழல் செஞ்சதாக அவருக்கு உயர் நீதிமன்றத்தில் அவரை வந்து மூணு வருஷம் சிறை தண்டனைக்கு உட்படுத்திருக்கிறாங்க. இதுவும் இந்த ஒரு மாதம் காலம் அவருக்கு கேப் இருக்குது. அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம். இது எல்லாமே நம்ம வந்து செய்தி ஊடகங்களில் நம்ம பார்க்குற விஷயந்தான். இதை பற்றி நாம் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு சில கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது. இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நம்மளுக்கு நமக்கு தோன்ற கேள்வி நம்ம கேட்போம். அமைச்சர் பொன்முடி வந்து ரெண்டு வாட்டி அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினோரு வரைக்கும் இருந்த அந்த அமைச்சரவையில், அதாவது கருணாநிதி அவர்கள் மறைந்த தலைவர், அவரோட அமைச்சரவையில் இருந்த அந்த சமயத்தில் அவர் வந்து அவர் மேலே ஒரு மிகப்பெரிய அலிகேஷனு, அவர் வந்து ஒரு ஊழல் செஞ்சதாக அவரை சொல்கிறாங்க. இந்த கேஸு ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்றில் நடந்தது. நானும் மறுபடியும் மறுபடியும் வந்து செந்தில் பாலாஜி கேஸ்லேயும் நிறைய கேஸுகளில் நாம் குறிப்பிடுறது என்னென்னா, எதுவுமே ஸ்டில் இப்போ நடக்கிற அரசாங்கத்து மேலே அவங்களால எந்த ஒரு பழியும் போட முடியல. அதனால் ஏற்கனவே இருக்கிற பழைய கேஸுகள் எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிறாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இல்லை. சரி, எதுவாக இருந்தால் என்ன, பழைய கேஸாக இருந்தால் புதிய கேஸாக இருந்தா என்ன, குற்றம் குற்றம் தான். அவர் தப்பு செஞ்சுருந்தா அவர் கண்டிப்பாக தண்டனையை அறிவிக்கணும். தவறு செஞ்சாரா இல்லைன்னா, அப்போ இப்போது கீழ் கோர்ட்டு வந்து அவர் வந்து நிரபராதி, அது ச தகுந்த சாட்சியங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு அவரை விடுவிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் அதே கேஸை தூசி தட்டி எடுத்து மறுபடியும் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து கேஸு மாற்றி விட்ருக்குறாங்க. இப்போது அண்ணாமலை இதுக்கு என்ன சொல்கிறாரு, கீழ் கோர்ட்டில் கோர்ட்டையே வந்து இவங்க நீர்த்து போக வச்சுட்டாங்க, நீதியே வந்து இவங்க வந்து இவங்க கவர்மெண்ட் யூஸ் பண்ணி மாற்றி வாங்கிட்டாங்கன்னெல்லாம் வந்து அண்ணாமலை செய்தி ஊடகங்களில் பதிவு செய்கிறார். இப்போ அதே அண்ணாமலைக்கு நாங்கள் ஒன்று கேட்குறோம், அதையே நீங்கள் ஏன் வந்து செஞ்சுருக்கக்கூடாது? இப்போ இருக்கிற நீங்கள் எப்போ தொடர்ந்து பார்த்தோம்னா திமுக சார்ந்த எல்லார் மேலேயும் ஜெகத் ரட்சகன் எல்லாத்து மேலேயும் இடி ரைடு போகுது. அதிமுகவில் இருக்கிற நிறைய எம்பிங்க வந்து நிறைய அமைச்சர்கள் வந்து போன பத்து வருஷத்தில் இருந்த நிறைய அமைச்சர்களுக்கு மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதில் வந்து நிறைய ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகள் இருக்குது அரசாங்கத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை பற்றி எஸ்பி வேலுமணி பற்றியும் முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் அவரை பற்றியும், இது இவங்க மேலெல்லாம் எந்த ஒரு இவங்கெல்லாம் வந்து அப்பளுக்கே இல்லாதவ மாதிரி நீங்கள் காட்டுறது எந்த விதத்தில் நியாயம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் இவருக்கு கட்டாயம் வந்து ஒரு சிலர் வந்து பொன்முடி இந்த தீர்ப்பு மாற வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
கீழ் கோர்ட்டில் மாறினது சுப் ஹைகோர்ட்டில் மாறினதும், ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிரூபணமாகி ஏன் அந்த ஹைகோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை கேன்சல் பண்ணக்கூடாதா? ஏன் ஆகாதா? நியாயம் எங்கே வேணால் கிடைக்கலாம். அப்போது இன்னுமே இந்த கேஸு முடிவுக்கு வரலன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு நீதிபதி நிரபராதின்னு சொல்கிறாரு, ஒரு நீதிபதி குற்றவாளின்னு சொல்கிறாரு. இப்போ ஹைகோர்ட்டில் நீதிபதி இப்படி சொன்னதுனால சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன சொல்வாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் எனிவே பொன்முடி குற்றவாளி அப்படின்னு தற்போதைய நீதி நம்ம தற்போதைய கருத்து நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்கள் மேலே ரஃபேல் விமானம் ஊழல் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வைக்கிது. இந்தியன் கவர்மெண்ட்டில் இருக்கிற அம்பானி, அனில் அம்பானி, சுசாந்த் சர்மா சாரி சுசாந்த் குப்தா இவங்க மேலெல்லாம் வந்து வைக்கிது. மோடி அரசாங்கத்தை ஹோம் மினிஸ்டர்கிட்ட நான் நிறைய ஆவணங்களை கேட்குறோம், ஆவணங்களை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த கேஸை இழுத்தடிப்பு செய்கிறாங்கன்னு பிரான்ஸ் அரசாங்கம் ஓப்பனாக அவங்க மேலே மீடியா பார்ட் பத்திரிக்கை மூலியமாக தகவலை வெளியிடுது. நீங்கள் அதுக்கு ஏன் நீங்கள் வந்து ஒத்துழைக்கக்கூடாது? நீங்கள் தான் வந்து உத்தமரிலும் உத்தமர், வந்து மக்களை காப்பாற்ற வந்தவர்கள் தான் நான் பாஜகவுங்க. நீங்கள் வந்து ஏன் அதுக்கு நீங்கள் ஒத்து போக மாட்டேங்கிறீங்க? சரி, நிலக்கரி ஊழல், இதே ஃபினான்ஷியல் டைம்ஸு லண்டனோட பத்திரிக்கை, நிலக்கரியில் ஊழல், இந்தோனேசியாவிலிருந்து நிலக்கரி கொண்டு வந்ததில் அதானி மிகப்பெரிய ஊழல் செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதனாயிரம் கோடிக்கு மேலே அவர் வந்து இதில் மட்டுமே ஸ்கேம் பண்ணியிருக்கிறாரு, ஊழலில் திருடு பண்ணியிருக்கிறாரு, திருட்டே பண்ணியிருக்கிறாருன்னு அவன் மேலே குற்றச்சாட்டே வைக்குது. நீங்கள் அதானி மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கிறது என்ன? அதானி என்ன அப்பழுக்கு இல்லாதவரா? பொன்முடி மேலே கேஸ் போடுங்க. பொன்முடிக்கு பொன்முடி உண்மையிலேயே தவறு செஞ்சால் அவருக்கு தண்டனை கொடுங்க. தவறு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், பண்ணுங்க. அப்போ அதானி உத்தமரா? நாங்கள் கேட்குற கேள்வி அதுதான். உங்கள் மேலே சிஏஜி ரிப்போர்ட்டு ஏழரை லட்சம் கோடிக்கு இதே ம ஒன்றிய அரசாங்கத்து மேலே ஏழரை லட்சம் கோடிக்கு சிஏஜி ரிப்போர்ட்டு கொடுத்தாங்கல்ல. நீங்கள் அந்த சிஏஜி ரிப்போர்ட் அந்த சிஏஜி ரிப்போர்ட்டு யார் யார் ரெடி பண்ணாங்களோ அவங்க எல்லாத்தையும் கூண்டோடு மாற்றுனீங்களே, ஏன் மாற்றுனீங்க? ஏன் உங்கள் மேலே வந்து ஃபால்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கவே கூடாதா? நீங்கள் தவறு செய்கிறீங்கன்னு எந்த அதிகாரியும் சொல்லவே கூடாதா? ஏன் மாற்றுனீங்க? இந்த மாதிரி பல விஷயங்களில் ஒன்றிய அரசாங்கம் வந்து அவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு பல விஷயங்களை வந்து மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. எதிர்கட்சியில் இருக்கிற எல்லாத்து மேலேயும் ஏதாவது ஒரு கேஸ் கிடைக்குமா, அவங்க சிக்குவாங்களா, அவங்கள வந்து தூக்கலாமா, அவங்கள தட்டி அவங்கள வந்து உட்கார வைக்கிறாமான்னு மக்களை ஒடுக்குற செயல் செய்கிறாங்க. இப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சு Member of parliament parliament M P நூற்றி நாற்பத்தஞ்சு எம்பியை நீங்கள் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்கிறீங்க. எதன் அடிப்படையில் இது செஞ்சீங்க? பார்லிமெண்ட்டுக்குள்ள அசாதாரணமான சூழல் நிலவுது. ஒருத்தர் வந்து பாம்பு எடுத்துகிட்டு வந்து போடுறாரு, கலர் பாமாக இருக்கட்டும், அது கலர் இல்லாத பாமாக இருக்கட்டும், கொண்டு வந்து போடுறாரு. அதுக்கு அனுமதி சீட்டு நீங்களே கொடுத்துருக்குறீங்க. அதை பற்றி எதிர்கட்சி கேள்வியே எழுப்பக்கூடாதுன்னா அப்போ அமித்ஷா என்ன உத்தமரா? ஏன் அதுக்கு அவரால் வந்து தைரியமாக பதில் சொல்ல முடியாதா? இல்லை பயந்தாங்கோலியா? அப்படி பயந்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஆட்சி செய்கிறீங்கன்னா இதுக்கு பேர் ஜனநாயகமா? எதிர்கட்சிகள் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு எதிர்கட்சி அவையை முடக்கிறது, இதுக்கு பேர் என்ன? ஜனநாயகமா? உண்மையிலேயே இதுக்கு பேர் இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலையை ஒவ்வொரு வாட்டியும் பாஜக அரசாங்கம் செஞ்சுட்டு வருது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எதிர்கட்சிகளை தனக்கு எதிராக யார் யார் கேள்வி எழுப்பினாலும் அவங்க எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் தகுதி நீக்கம் செய்கிறாங்க. அப்போது அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு எம்பிகளுக்கும் யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்களோ அந்த ஓட்டுக்கள் எல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்கிறதுக்கு சமம். Purely murder. என்ன மர்டர்? ஜேர்னலிஸ்ட் ஜனநாயகத்தை சுத்தமாக கொலை செய்வதுக்கு சமம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மோடி திட்டம், மோடி வந்து எல்லாமே செய்கிறாரு, மோடி மோடி மோடின்னு கொண்டு போகிறது எல்லாமே மாநில அரசாங்கத்தோட பங்குகள் அதிகம், இவங்க பங்குகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதையும் நாம் நிறைய வீடியோக்கள்லையும் நிறைய செய்தி ஊடகங்கள் வழியாகவும் நம்ம பார்க்குறோம். அதிருப்தி மக்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த மக்கள் பேச வார்த்தை இல்லாத, அவங்களால வந்து இது எப்படி எதிர்கொள்கிறதுன்னே தெரியாத மக்களாக இருக்கிறாங்கன்றது தான் மிகப்பெரிய அவலமான விஷயம். இந்த மாதிரி தன்னுடைய குரலை வெளிப்படுத்த முடியாத அந்த மக்களுக்காக தான் நாம் இந்த மாதிரியான நம்ம இன்னைக்கு நம்ம இந்த சேனலையே துவங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி பல சேனல்கள் இருந்தாலும் நான் எளிமையாக மக்களுக்கோடு மக்களாக எளிமையாக எளிமையின் மகன், நான் வந்து ஒரு பெரிய பிரபலமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஊழல்களும் என் நான் அறிந்த பலவற்றையும் மக்களோட பகிர்ந்துக்கணும்னு தான் இந்த சேனலை ஆரம்பிக்கிறோம். நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற பாஜக அரசாங்கத்தை பற்றி எதிரில் கேள்வியே கேட்கக்கூடாது. கௌரி லங்கேஷ் படுகொலையை நீங்கள் ஏன் இன்னும் தூசி தட்டாமல் இருக்கிறீங்க? அவர் இறந்தார்ல, அவர் யார் கொன்னாங்க, எப்படி கொன்னாங்க, அந்த விஷயத்தை நீங்கள் ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி எவ் எவ்வளவோ வந்து எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பேர்லாம் ஜனநாயக படுகொலை இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
மக்கள் வந்து நிறைய விழிப்புணர்வு கண்டிப்பாக முக்கியம். இந்த பாஜக அரசாங்கம் அவங்க செய்கிற எந்த ஒரு ஊழலையுமே அப்படியே மூடி மறைப்பாங்க. அப்படி மறைக்க முடியல. ஒன் உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னா, மணிப்பூர் விவகாரத்தை கேள்வி எழுப்பி எழுப்பி ரொம்பவே ரொம்பவே ஹார்டாக ஆளும் அரசாங்கத்து மேலே பெரிய ஃபால்ஸ் வச்சது யாருன்னா மேகுவா மைத்ரா. இன்னைக்கு முதல் முதல்ல அவங்க தான் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. காரணம், ஏதோ சின்ன சின்ன மெயில் ஐடியெல்லாம் ஷேர் பண்ணாங்க. அவங்களுடைய மெயில் ஐடி, அவங்களுக்கு எம்பியாக அவங்களுக்கு பாராளுமன்றத்தில் கொடுத்த மெயில் ஐடியை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னுலாம் பல தகவல் எடுக்கிறதுக்காகவும் இதெல்லாம் கொடுத்துருக்கலாம். இது எதேச்சியாக நடக்கிறது தான், ஆனால் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதே தான் நான் சொல்கிறேன். இந்த சூசன் குப்தா அப்படின்னு ஒரு ஒருத்தர், அவர் ஏவியேஷன் கம்பெனி இந்தியாவில் வச்சுருக்கிறாரு. அதாவது ஃப்ளைட்டு வாங்குறது, விற்கிறது, வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட்டு வாங்குறது, இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வாங்குறது, இந்த மாதிரியான கம்பெனி வச்சுருக்காரு. அவர் மூலியமாக தான் நீங்கள் குதிரை பேரம் பேசுனீங்க ரஃபேலுக்கு. அவர் நிறைய இங்கேருந்து டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்கிற நிறைய இந்தியாவுடைய நிறைய சீக்கிரட்டான விஷயங்கள் மிலிட்ரியிலேருந்து எடுத்துகிட்டு போய் ஃப்ரான்ஸ் ட டசால்ட் ஏவியேஷனுக்கு கொடுத்தாரு. அவர் வந்து உத்தமர் அவங்களுக்கு. ஒரு அம்மா பங்கு சந்தையில், அந்த அம்மா பேர் எனக்கு சரியாக நினைவில்லை, ஒரு அம்மா பங்கு சந்தையில், தெரிஞ்சவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு எழுதி வச்சுட்டுலாம் படிக்கல, என் நினைவில் இருக்கிறத நான் அப்படியே பேசுகிறேன். என்னுடைய மொத்த வீடியோவும் நான் பேசுகிற எல்லா வீடியோவும் அப்படி தான் இருக்கும். ஒரு அம்மா வந்து பங்கு சந்தையில், இந்திய பங்கு சந்தையில் ஒரு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருது. என்னென்னா, அந்த பங்கு சந்தை ஏற்றம் இறக்கம் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த அம்மா வந்து என்ன மாறும் அப்படிங்கிறத கணிச்சு ஒரு ஆளை வச்சு அதை அதிக விலை கொடுத்து வாங்கி அது மூலியமாக லாபம் ஈட்டு இந்த மாதிரி பல கோடி கையாடி விட்டுச்சு. அந்த அம்மா ஃபோன் நம்பரு, அந்த அம்மாவுடைய அது அந்த அம்மாவுக்கு வந்து தனியாக ஒரு எம்ப்ளாயியும் நியமிச்சிச்சு. அதுக்கான சட்டமே அதில் இல்லை. அந்த அம்மா மேலே கேஸே விழல. அந்த அம்மா இங்கே எங்கே இருக்குதுன்னு தெரியல. அதை பற்றி பிஜேபி அரசாங்கம் அப்படி பூசி மொழிகிச்சு. காரணம் என்னன்னா, அவங்க வந்து பிராமணர். இது எந்த வகையில் நியாயம்? ஊழல் செய்கிறாங்கன்னா அது பா பிஜேபிக்காரன் செஞ்சாலும் ஊழல் தான், நீ வந்து அதிமுக திமுக காரன் செஞ்சாலும் அது பேர் ஊழல் தானே. பகிரங்கமான குற்றச்சாட்டு ஸ்டாலின் வந்து வச்சார், இது மாதிரி லைட்டு வாங்கினதில் ஊழல். ராஜேந்திர பாலாஜி மேலே ஆவினில் ஸ்வீட்டு விற்றதுக்கு, அந்த தீபாவளி ஸ்வீட்டுக்கு வந்து முறைகேடாக வாங்கினதுக்கு ஊழல். இந்த கேஸ் எல்லாம் வந்து எதையுமே தூசி தட்டாமே கிடக்குது. என்ன காரணம்?
அவங்க வருமான வரி அவங்க சரியாக செலுத்தலை. யார்? பொன்முடி. பொன்முடியோட மனைவி மேல் இருக்கிற அந்த டூ வீலர் சேல்ஸ் பண்ணுற அந்த கம்பெனி பல ஆயிரம் பல கோடிகள் வருஷம் கண்டா டர்ன் ஓவர் பண்ணுது. அது சரியானபடி வருமான வரி செலுத்தலை அப்படிங்கிறது தான் கேஸு. இவர் வந்து இவர் அமைச்சராக இருந்தப்ப ஒரு நாலரை லட்சம் ரூபா வந்து கணக்கு சரியாக காட்டாமல் இருக்குதுங்கிறது தான் கேஸு. இவ்வளோதான். இதை வந்து பூதாகாரமாக பண்ணி இவர் வந்து ஒரு பெரிய ஊழல்வாதின்னும் இப்படின்லாம் சித்தரிக்கிறது. நீங்கள் செந்தில் பாலாஜியில் ஆரம்பித்து இது வரைக்கும் வந்து எதிர்கட்சியினரை ஒடுக்கிற வேலையை தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் ஜனநாயகத்தை சீ கரெக்டாக சீராக கொண்டு போகிறீங்களான்னா அது கிடையாது. நூற்றி நாற்பத்தஞ்சு எம்பி நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஒரே ஒத்த அமித்ஷா வாயை திறந்து பேச முடியாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக. அமித்ஷா ஒருத்தர் பேசினா அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு எம்பிகளுக்கும் அவர் பதில் கொடுத்தா பாராளுமன்றமும் ராஜ்யசபாவும் தானாக நடக்கும். ஆனால் அவரை கேள்வியே எழுப்பக்கூடாது நீங்கள் அப்படின்னு அவர் ஒரு ஒரு மனிதருக்காக நூற்றி நாற்பத்தி அஞ்சு எம்பிகளையும் நீங்கள் தகுதி நீக்கம் செஞ்சுருக்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்? வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் மேலே நிறைய ரெய்டு போகுது. ஆனால் குஜராத்தில் இன்றைக்கி ஆளுகிற அரசாங்கத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஆளுகிற அரசாங்கத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. அவங்க ஊழலே இல்லாத அவங்க உத்தமர்கள்னு சொல்லுவாங்க. ராஜஸ்தானில் இன்னும் ஜெயிச்சு ஒருத்தன் அவனும் ஏதோ காவி உடை அணிஞ்சிட்டு ஒரு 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 பரதேசி, காவி உடை அணிஞ்ச ஒரு பரதேசி, அவன் வந்து எம்எல்ஏவை ஜெயிச்சிருக்கிறானா, அவன் தான் வந்து அடுத்த சிஎம்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இப்போது சீனே மாறி போச்சு, அது வேறு விஷயம். அவன் எம்எல்ஏ ஆகி பதவி ஏற்காத முன்னாடியே நிறைய ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போய் மாட்டுக்கறி இதெல்லாம் நீ விற்கக்கூடாது அப்படின்னு இவன் எங்கே எங்கேருந்துடா உங்களுக்கெல்லாம் வந்து இந்த பவர் வருது? மாட்டுக்கறியே வந்து சேல்ஸ் இந்தியாவில் சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சட்டம் இருக்குதா? அந்த மாதிரி ஏதாவது சட்ட திட்டங்கள் இருக்குதா? நூற்றி நாற்பத்தஞ்சு எம்பியும் நீங்கள் வந்து வெளியே அனுப்பிட்டீங்க. நீங்கள் மட்டும்தான் பார்லிமெண்ட்டில் இருக்கணும். ஆயிரம் கோடி போட்டு கட்டி அது ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு நாம் வந்து கேள்வியே எழுப்பக்கூடாது. அந்த கட்டடம் கொஞ்சம் நஞ்சம் வரி பணம் இல்லை, மக்களோட வரி பணம் அவ்வளோ வரி பணம் ஆயிரம் கோடி போட்டு நீங்கள் அந்த கட்டடத்தை கட்டிருக்கிறீங்க. அது கொஞ்சம் கூட வந்து பாதுகாப்பு இல்லாத கட்டடம் அப்படின்னு அவங்க வந்து நிரூபிச்சுட்டு போயிருக்கிறாங்க. சாதாரணமாக வேலையே இல்லாத சாதாரண மக்கள், இந்த நாட்டோட குடிமகன் தான் அவங்கெல்லாம். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த இந்த அரசாங்கத்து மேலே மென்மேலும் நம்மளுக்கு வந்து வெறுப்பு தான் அதிகமாக வருது. இப்படி தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம் அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்குது. மக்களாக நாம் என்ன நினைக்கிறோம், நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக அரசாங்கத்துக்கு ஒரு மிகச்சிறந்த பாடத்தை கற்பிக்கணும்.
அப்படிங்கிறது தான் நம்மளுடைய திட்டமே. அதற்காக தான் இந்த சேனலையே ஆரம்பிச்சிருக்கிறோம். மக்களுக்கு மக்கள் தான் உதவி செய்யணும். நான் சாதாரண மனிதன். நான் உங்களைப் போல சாதாரண மனிதர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்தளிக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. தொடர்ந்து இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் பரிந்துரைங்க, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். நான் இப்போ வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனில் இருக்கிறேன். ஏன்னா நாம் எதிர்க்கிற ஆள் இங்கே இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட்டையே ஆட்டி படைக்கிற ஒரு ஆள். அவங்கள பற்றி தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு வரேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கே அந்த நிலமை, இன்றைக்கி இருக்கிற அமைச்சருக்கே அந்த நிலமைனா என்ன மாதிரி சாதாரண யூடியூபருக்கு நீங்கள்லாம் எனக்கு வந்து சப்போர்ட்டாக நின்னா தான் நான் இதில் வந்து வெற்றி பெற முடியும். நான் சாதாரணப்பட்ட ஒரு மனிதன் தான். எனக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய பங்குகளை எனக்கு அளிங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.